எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கொங்கைகள் குலுங்க வலை செங்கையில் விளங்க இரு கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட, கொஞ்சிய வனம் குயில்கள் பஞ்சனல் வனம் கிளிகள் கொஞ்சியதெனும் குரல்கள் கெந்து பாயும். கொஞ்சிய வனம் குயில்கள் பஞ்சனல் வனம் கிளிகள் கொஞ்சியதெனும் குரல்கள் கெந்து பாயும். வெண்கயல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மீளாய். வெம்பினி உழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கலுடண்டாலாய். வெம்பினி உழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கலுடண்டாலாய். சங்கமிரசம் தேனிலை துந்துமி ததும்பவலை தந்தன தனந்த என வந்த சூரர். சங்கமிரசம் தேனிலை துந்துமி ததும்பவலை தந்தன தனந்த என வந்த சூரர். சங்கை கெட மண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன் கை கொழுந்த நகை கொண்ட வேலா. சங்கை கெட மண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன் கை கொழுந்த நகை கொண்ட வேலா. சங்க முகந்த பயிரும் குரு எனும் சுருதி தங்களின் மகிழ்ந்துருகும் எங்கள் கோவே. சந்திர முகம் செயல்கொள் சுந்தர புறம் பெண்ணோடு சம்பு புகழ் செந்தில் மயில் தம்பிரானே. சந்திர முகம் செயல்கொள் சுந்தர புறம் பெண்ணோடு சம்பு புகழ் செந்தில் மயில் தம்பிரானே. வெம்பி சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்களாய், மின்சரண பைங்களாய். சம்பு புகழ் செந்தில் மயில் தம்பிரானே மின்சரண பைங்களாய் முருகாண்டாளாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 50வது பாடலின் பொருள் இது. மார்பகங்கள் குலுங்க, சிவந்த கைகளில் உள்ள வளையல்கள் விளங்க, இருண்ட மேகம் போன்ற கூந்தலில் வண்டுகள் மலர்களைச் சுற்றி ரீங்காரம் செய்ய, கொஞ்சுகின்ற சோலையில் வசிக்கும் அழகிய குயில்களும் நல்ல பஞ்சவர்ண கிளிகளும் கொஞ்சுகின்றனவோ என்னும்படியான இனிய குரல்களும், தத்தி தத்தி பாயும் விரும்பத்தக்க கயல் மீன் போல மிரளும் கண், பிறை போன்ற நெற்றி இவைகளை கொண்ட மாய வித்தை வல்லவரான பொதுமகளிரின் மேல் மோகம் கொண்டு மென்மேலும் பித்தாகி கொடிய நோயில் வேதனைப்பட்ட பிறவிக்கடலில் அலைபடுகின்ற என்னை நீ குறிகொண்டு உன்னுடைய ஒளி வீசும் பசுமையான திருவடியில் சேரும்படி ஆண்டு அருள்க. கூட்டமான முரசு வாத்தியம், திமிலை என்னும் பறை, பேரிகை முதலியவை ஒலிக்க, சங்குகள் தந்தன தந்தன என்று ஒலிக்க, வந்த சூரர்களின் தொகை அழியும்படி நெருங்கி எல்லா திசைகளிலும் இறந்து விழ, எப்பொழுதும் குளிர்ந்திருக்கும் கடல் தீப்பிடிக்க கோப நகைப்பை கொண்ட வேலனே, சங்கரனார் மகிழ்ந்து அன்புடன் கொண்ட குருமூர்த்தி நீ என்று உன்னை சொல்லும் வேதங்கள் தம்முள்ளே மகிழ்ந்து மனம் குழையவும் எங்கள் தலைவனே, சந்திரன் போன்ற திருமுகத்தையும் bakthi செயலையும் கொண்ட அழகிய குறப்பெண்ணாகிய வள்ளியோடும் ஈசனும் புகழும்படியாக விளங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.